Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் 1 kg வந்து சிவப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த முள்ளங்கி வந்து இன்றைக்கி என்ன விலையில் வந்து விற்றுட்ருக்காங்க மார்க்கெட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 kg வந்து 75 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் ஏரியாவில் வந்து சிவப்பு முள்ளங்கி வந்து எவ்வளோக்கு வந்து சேல் பண்ணுறாங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.